இந்த விவாதத்தை தொடங்கி வச்சது இந்தியாவில் வந்து நாராயணமூர்த்தி கதை சேரும். எழுபது மணி நேரம் குறைஞ்சது நாம வேலை செய்யணும், இது ஒரு தேசத்தின் தேவையாக அவர் வந்து அதை முன் வச்சார். நூறு மணி நேரமாக இருந்தால் இன்னும் சிறப்பு அப்படின்னு எலான் மாஸ்க் வந்து சொன்னார். அலுவலகத்தில் படுத்து எழுந்து நான் எவ்வளவு வேலை செய்கிறேன், அப்படி இருபத்தி நாலு மணி நேரம் நான் வேலை செய்கிறேன் அப்படின்றதெல்லாம் வந்து அவரே தற்புகழ்ச்சியாக.
அவங்களையும் ஒரு சாதாரண தொழிலாளியும் ஒப்பிட முடியுமா முதல்ல?
அதுதான் அதுதான் பிரச்சனை.
அவங்க அவங்களோட வேலையை பார்க்கறதுக்கு ஆயிரம் பேரை வச்சிருப்பாங்க, தொழிலாளிக்கு அப்படி இருக்கா?
ஆமா, வந்து எல்என்டிக்குள்ள வேலை நேரம் அதிகமா இருக்கு, அதை குறைக்க வாய்ப்பு இல்லையா அப்படின்றதுதான் வந்து கேள்வியாக முன் வந்திருக்கு. அதுக்கு தான் அவர் வந்து என்ன பதில் சொல்லியிருக்காரு, நான் உங்களை ஞாயிற்றுக்கிழமை என்னால் வேலை வாங்க முடியலையேங்கிறது எனக்கு வருத்தமா இருக்கு. அவங்களுக்கு வந்து தம் இம்ப்ரெஷன் மிஷின் இருக்கு, அவங்க வரலன்னா அந்த சம்பளம் வந்து பிடித்தல் பண்ணப்படும் வரலன்னா. ஆனால் சாயங்காலம் அவங்களுக்கு வந்து அந்த மிஷின் இருக்காது. ஏன் இருக்காது அப்படின்னா அவங்க சாயங்காலம் எட்டு மணிக்கு தான் போறாங்க, பன்னெண்டு மணி நேரம்.
இப்போ பன்னெண்டு மணி நேரம் அவங்க வேலை செஞ்சாங்கன்னு தெரிஞ்சிடும்.
ஆமா, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு போட்டி வருது. நாங்கள் வந்து நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நாங்கள் யாரை எடுக்கிறோம், நாங்கள் அந்நிய முதலீடுகளை நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்றதுல ஒரு போட்டி இருக்கு. தொழிலாளிகளுடைய நலன்களை தாரை வார்த்து தான் இவங்க வந்து ஒரு முதலாளியை அந்நிய முதலீடை கொண்டு வராங்க.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு சோசியலிச தொழிலாளர் மையத்தைச் சேர்ந்த ஸ்ரீராம் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
பெரிய பெரிய தொழிலதிபர்கள் வேலை நேரம் தொடர்பாக தெரிவிக்கக்கூடிய கருத்து சர்ச்சையாக மாறுது, விவாத பொருளாக மாறுது. ஏற்கனவே வந்து இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி அவர்கள் தெரிவித்த கருத்து, இப்போ சமீபத்தில் வந்து எஸ் என் சுப்பிரமணியம் எல்என்டியினுடைய தலைவர் அவர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து. ஆஹ் நாராயணமூர்த்தியாவது பரவாயில்ல, ஒரு வாரத்தில் எழுபது மணி நேரம்னாரு. இவரை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு மணி நேரம் அப்படின்னு உயர்த்தி சொல்லியிருக்கிறாரு. ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு என்ன வேலை, வீட்டில் எவ்வளோ நேரம் உங்கள் ஒய்ஃபை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, போர் அடிக்காதான்ற ரேஞ்சில் பேசியிருக்கிறாரு. இந்த பெரிய தொழிலதிபர்கள் இப்படியான கருத்தை தெரிவிப்பதனுடைய பின்னணி அதுதான் ரொம்ப முக்கியம். எதன் அடிப்படையில் இவங்க இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் சாதாரணமாக இப்படிலாம் பேசவே மாட்டாங்க. அதனுடைய பின்னணியை நீங்க எப்படி பார்க்குறீங்க? ஒரு தொழிலாளர்கள் மத்தியில் வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்புன்ற அடிப்படையில் அதனுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய நீங்கள் எப்படி இதை பார்க்குறீங்க?
நாராயணமூர்த்தி ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னாடி தொடங்கினார். இந்த விவாதத்தை தொடங்கி வச்சது இந்தியாவில் வந்து நாராயணமூர்த்தி கதை சேரும். அவர் வந்து எழுபது மணி நேரம் குறைஞ்சது நாம வேலை செய்யணும், இளைஞர்கள் வேலை செய்யணும், அப்பதான் நாடு வந்து முன்னேறும், இது ஒரு தேசத்தின் தேவையாக அவர் வந்து அதை முன் வச்சார். அது மேலே வந்து பல தரப்பட்டவர்கள் கருத்து சொன் சொல்லியிருந்தாலும் பல குடும்பங்கள், அதே மாதிரி கார்பரேட் தலைவர்கள் வந்து பெரும்பான்மையாக ஆதரவு தெரிவித்தாங்க. ஓலாவுடைய தலைவர் வந்து ஆதரவு தெரிவித்தார், பாம்பே ஷேவிங் கம்பெனின்னு இருக்கக்கூடியவர் வந்து ஆதரவு தெரிவித்தாங்க. உலகளவிலான ஒரு விவாதமாக கூட இது வந்து ஆச்சு. இப்போ எலான் மாஸ்க் என்ன வரைக்கும் சொன்னார்னா எண்பது மணி நேரம் சராசரியாக இருக்கணும், நூறு மணி நேரமாக இருந்தால் இன்னும் சிறப்பு அப்படின்னு எலான் மாஸ்க் வந்து சொன்னார். அதோடைய ஒரு தொடர்ச்சி தான் இப்போ வந்து எல்என்டி குழுமத்துடைய தலைவர் சேர்மன் வந்து எஸ்என்எஸ் எஸ் என் சுப்பிரமணியம் அவர் வந்து தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஞாயிற்றுக்கிழமை வேலை.
ஞாயிற்றுக்கிழமையும் வேலை செய்யணும்.
அதை வந்து எப்படி அது அந்த கூட்டமே எப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, அது வந்து ஒரு தொழிலாளர்களுடைய எம்ப்ளாயிஸோட இன்ட்ராக்ஷனுக்கான ஒரு கூட்டம். அது ஒரு ஆன்லைன்ல அவர் பேசியிருக்காரு.
ஓ, தொழிலாளர்கள் மத்தியில் அவர் பேசியிருக்காரு.
வருஷா வருஷம் இது நடக்கும். அப்படி வந்து இவர் ஒரு மூணு நாலு ஆண்டுகளாக தான் இவர் சேர்மனா இருக்கார். இதுக்கு முன்னாடி ஏஎம் நாயக்குன்னு ஒருத்தர் இருந்தார். இந்த ஆண்டு ஒவ்வொருக்கு ஒவ்வொரு தடவை நடக்கும். ஆனால் வழக்கமாக ஏதோ ஒரு தொழிலாளி கேட்கக்கூடிய ஒரு கேள்விதான். என்ன கேள்வின்னா, நாம் வேலை நேரங்கள் ஏற்கனவே அதிகமாக தான் இருக்கு. இப்பவே வந்து எல்என்டிக்குள்ள வேலை நேரம் அதிகமாக இருக்கு, அதை குறைக்க வாய்ப்பு இல்லையா அப்படின்றதுதான் வந்து கேள்வியாக முன் வந்திருக்கு. அதுக்கு தான் அவர் வந்து என்ன பதில் சொல்லியிருக்காரு, நான் உங்களை ஞாயிற்றுக்கிழமை என்னால் வேலை வாங்க முடியலையேங்கிறது எனக்கு வருத்தமா இருக்கு. நீங்க வந்து எத்தனை நாள் தான் நீங்க வந்து புருஷனை பொண்டாட்டியும் பொண்டாட்டி புருஷனையும் முகத்தை பார்த்துட்டு ஞாயிற்றுக்கிழமை இருக்கீங்க, ஞாயிற்றுக்கிழமை ஆபீஸ்க்கு வாங்க. சீனால வந்து சீனா அமெரிக்காவோட போட்டி போடுறதுக்கான ஒரே காரணம் வந்து அமெரிக்கால ஐம்பது மணி நேரம் தான் வேலை செய்யறாங்க வாரத்துக்கு, சீனால தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்யறாங்க. அதனால அதை தான் நாமளும் வந்து நம்ம முன் எடுத்துட்டு போகணும் அப்படின்றதான் அவர் சொல்லி அது மேல வந்து ஒரு பெரிய விமர்சனங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு.
சரி, இந்த வார்த்தைகள்லாம் அவர் வந்து ரொம்ப ஒரு காமெடியா பயன்படுத்தினாரா இல்ல உண்மையிலே சீரியஸா பயன்படுத்திருக்கிறாரா?
இல்ல, அது வந்து ஒரு ஒரு மாதிரியான ஒரு சீரியஸா தான் நடந்திருக்கு. ஏன்னா வந்து கேட்கறவங்க கேள்வி வந்து எங்களுக்கு வேலை நேரத்தை குறைக்க முடியாதா, சனிக்கிழமை விடுப்பு கொடுக்க முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வி. ஏன்னா இப்போ வந்து எல்என்டி குடும்பம் ஒரு பெரிய குடும்பம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து பெரும்பாலும் வந்து ஒரு கட்டுமானத்துக்குள்ள இருக்கிறாங்க. ஒரு ஹெவி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் வந்து இன்னைக்கு இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய ஒரு மூணு நிறுவனங்கள் தான் இருக்கு பெரும்பான்மை. ஒன்று எல்என்டி தான் மார்க்கெட் லீடர், அடுத்து ஷாப்பூர்ஜி பலஞ்சி இருக்கிறாங்க, அப்புறம் டாடா ப்ராஜெக்ட்ஸ் இப்போ சமீபத்தில் வந்திருக்கிறாங்க. எப்படி ஒரு அதானிக்கு வந்து ஒரு ஒரு துறை ஒரு ஏகபோகமாக அதானி வர வளர்கிறாரோ, எப்படி அம்பானி ஒரு துறையில ஏகபோகமாக வளர்கிறாரோ, அப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் தான் எல்என்டியும்.
ஒரு திருத்தம், அதான் நீ ஒரு துறையில இல்ல பல துறைகள்ல ஏகபோகமா வளர்ந்துட்டாரு.
பல துறை பல துறைகள் பல துறைகள். ஆனா அதுக்குள்ள அவங்களுக்குள்ள ஒரு பிரிச்சிருக்கிறாங்க.
ஆமா.
ஏர்போர்ட்ஸ் நீங்க எடுத்துக்கோங்க, துறைமுகங்கள் நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு அவர் சில துறைகளுக்குள்ள வராரு, அதுல இருந்து வெளியேறாங்க. ஏன்னா அந்த துறைகள் வந்து கட்டுமான துறையில ஒரு ஏகபோகமான ஒரு நிறுவனம்.
அதே மாதிரி எல்என்டியை பொறுத்தவரையும் கட்டுமான துறையில ஏகபோகமா இருக்கிறது.
அது மட்டும் இல்லாம எல்என்டி இன்ஃபோடெக் இருக்கு, மைண்ட்ரின்ற ஒரு ஐடி கம்பெனியை வந்து ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து ஒரு கேப்சர் பண்ணாங்க. அது ஆக்சுவலா வந்து ஒரு ஹாஸ்டைல் டேக் ஓவர்னு சொல்லுவாங்க. அது மாதிரியான ஒரு டேக் ஓவரா தான் மைண்ட்ரின்ற ஒரு நிறுவனத்தை பண்ணாங்க.
என்கிட்ட விக்கிரியா இல்ல வெளில போறியான்ற மாதிரி.
ஆமா, ஒரு ஸ்டேக் ஹோல்டர், மைனாரிட்டி ஸ்டேக் ஹோல்டரா இருந்து ஒரு ஹை ஒரு ஹாஸ்டைல் டேக் ஓவர் பண்றாங்க.
சரி,
ஆனால் அதெல்லாம் ஒரு புறம். நான் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் தொழிலாளர்கள் வந்து எல்என்டிக்குள்ள நேரடியான ஒரு எம்ப்ளாயீஸா இருக்கிறாங்க. எல்லாமே ஒரு ஒயிட் காலர் ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்லலாம். அவங்க அவங்கெல்லாம் இறங்கி போய் உடல் உழைப்பு செய்யக்கூடியவர்கள் கிடையாது. ஆனால் இன்ஜினியர்ஸாக இருக்கக்கூடியவங்க தான் பெரும்பான்மையாக ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. அதை தவிர ஐடிக்குள்ள வந்து ஒரு ஒன்னே கால் லட்சம் தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே முக்கால் லட்சம் தொழிலாளர்களுடைய குடும்பத்தின் தலைவர் தான் அவர். அப்ப அவர்களுடைய பேசுற பேச்சுன்றது வந்து ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றது. அதனால இப்ப இன்னைக்கு நாம வந்து இதோடைய பின்புலம் அப்படின்றது ஒரு புறம் பார்ப்போம். ஆனா இதுக்கு முதல்ல வந்து என்ன உண்மையிலேயே வந்து வேலை நேரம் என்னவா இருக்கு, உண்மையில என்னவா இருக்கு, இப்ப எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டு அதுல இருந்து ஏன் இவங்க என்ன கோர்றாங்கன்றத அதுல நியாயம் இருக்கான்றதை ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு.
ஓ, இப்ப எப்படி இருக்கு?
ஏன்னா இப்ப வந்து சட்டம் என்ன சொல்றதுன்னா வாரத்துக்கு நாற்பத்தெட்டு மணி நேரம். இப்ப ஆறு நாள்னு வேலைன்னு எடுத்துட்டோம்னா எட்டு மணி நேரம் ஒரு நாளைக்கு, ஆறு நாள் நாற்பத்தெட்டு மணி நேரம்ன்றது தான் சட்டத்துடைய அளவுகோல். நாற்பத்தெட்டு மணி நேரம் தான் வேலை அப்படின்றது. இப்ப இந்த நாற்பத்தெட்டு மணி நேரம் உண்மையிலேயே இந்த நாற்பத்தெட்டு மணி நேரம் அமல் ஆகுதா அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம வந்து பார்க்கணும்.
நாற்பத்தெட்டு மணி நேரம் சட்டப்பூர்வமாக வேலை வாங்கலாம்.
இருக்கு.
அதற்கு மேல வேலை வாங்கும் பட்சத்துல அது எப்படியாக அதுக்கு பே பண்ணணும், ஓவர் டைம்க்கு எப்படி பே பண்ணணுன்றதே சட்டம் தெளிவா சொல்லியிருக்கு.
அது அதுக்கு வந்து ஒரு ஓவர் டைம் கொடுக்கணும், ஓவர் டைம் கொடுக்கணுன்றதும் இருக்கு. ஆனா அந்த ஓவர் டைம் கூட ஒரு அளவுகோல் இருக்கு.
ஆ
அதாவது அதை வந்து நீங்க ஒரு நாளைக்கு வந்து அதுக்காக பதினஞ்சு மணி நேரம் வேலை வாங்க முடியாது.
முடியாது, கரெக்ட்.
அதனால இப்ப இந்த நாற்பத்தெட்டு மணி நேரம் முதல்ல அமல்ல இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். இப்ப நீங்க ஐடி துறையில உதாரணத்துக்காக எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொன்னா, பொதுவா ஐடி துறை அஞ்சு நாள் தான் வேலை செய்யறது. அவங்களுக்கு சனி ஞாயிறு விடுப்பு. ஏன்னா வந்து ஐரோப்பா அமெரிக்கால விடுப்புங்கிறனால அவங்களுக்கு இங்க விடுப்பு, அதுதான் இது. ஆனா நீங்க வந்து இப்ப இந்த கொரோனா காலத்துல இருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் அதிகமா வந்த காலத்துல இருந்து பாத்தீங்கன்னா இந்த எட்டு மணி நேரம்ன்றது உண்மையிலே எட்டு மணி நேரமாக இருக்குதா அப்படிங்கிறது வந்து உண்மையிலே கிடையாது. ஏன்னா எப்ப வேணா இவங்க முன்னாடியே லாகின் பண்ணணும். இவங்க வீட்டுல இருக்காங்கிறதுனால இவங்களுடைய வேலை நேரம் வந்து அதிகமான ஒரு ஸ்ட்ரெச் பண்ணிக்கிறாங்க. பத்து மணி வரைக்கும் நடுவில் வேணா அவங்களுக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஏதாவது ஒரு ரிலாக்ஸ் பண்றதுக்கான ஒரு டைம் கிடைக்குமே தவிர, ஆனா உண்மையான வேலை நேரம்ங்கிறது குறிப்பா ஐடிக்குள்ளேயே, இன்ஃபோசிஸ்குள்ளேயே, டிசிஎஸ்குள்ளேயே, நீங்க அனைத்து ஐடி கம்பெனிஸ்குள்ளேயுமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பத்து மணி நேரமா மாறிடுச்சு. ஏற்கனவே ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் லாகின் பண்ணி இருந்து அவங்க அட்டன் பண்றதுங்கிறது மாறிடுச்சு.
அறிவிக்கப்படாம மாறி இருக்கு.
அறிவிக்கப்படாமே நடைமுறை ரீதியாவே அதை வந்து மாத்திட்டாங்க. அப்ப அதுவே ஐந்து நாள்னு பாத்தீங்கன்னாலே ஐம்பது மணி நேரம் அப்படின்னு ஆயிடுது.
எட்டு மணி நேரம் தான் வேலை வாங்கணும், கூடுதலா ரெண்டு மணி நேரம் வேலை வாங்குறாங்க. சட்டப்படி அந்த ரெண்டு மணி நேரத்துக்கு கூடுதலான கூலி கொடுக்கணும். அது கிடைக்குதா?
அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அப்படி ஒரு கான்செப்டே கிடையாது. அப்படி ஒரு கான்செப்டே கிடையாது. அது வந்து இந்த ஓவர் டைம் எங்க இன்னைக்கு அமல்ல இருக்கு அப்படின்னு சொன்னா, நம்ம சொல்லக்கூடிய உடல் உழைப்பு தொழிலாளர்கள் மத்தியில குறிப்பா பெரிய ஃபேக்டரிஸ்ல மட்டும்தான் அதெல்லாம் கூட அமல்ல இருக்கு. பழைய ஃபேக்டரிஸ்ல கூட, இப்போ இருக்கக்கூடிய புது ஃபேக்டரிஸ் எல்லாம் கூட அப்படி ஒரு அமல்ல கிடையாது. குறிப்பா நம்ம சொல்லக்கூடிய இப்ப இந்த மாதிரியான ஒரு ஒயிட் காலர் ஒர்க்கர்ஸா இருக்கக்கூடியவங்க, அவங்க தங்களை ஸ்டாஃப்னு சொல்லுவாங்க, தங்களை எப்பவுமே அவங்க ஒர்க்கர்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க தங்களை ஒரு தொழிலாளர் வர்க்கமாவே கருதக்கூடிய ஒரு இடத்துலயும் கிடையாது. நாங்கெல்லாம் வந்து பொறியியல் படிச்சுட்டு வந்திருக்கிறோம், நாங்கெல்லாம் எம்பிஏ படிச்சுட்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு நாங்க வந்து லேப்டாப்ல ஒர்க் பண்ணக்கூடியவங்க அப்படிதான் ஒரு சிந்தனை இருக்கு. ஆனா அவங்களும் ஒரு ஒயிட் காலர் ஒர்க்கர், அவங்களும் ஒரு ஒர்க்கர் கேட்டகரி தான். அப்ப அவங்களுக்கு இது பொருந்தும், இந்த நாற்பத்தெட்டு மணி நேரம்ன்றது பொருந்தும். மற்ற அனைத்து தொழிலாளர் சட்டங்களும் அவங்களுக்கும் பொருந்தும், ஓட்டியும் பொருந்தும்.
ஓட்டியும் பொருந்தும்.
ஐடிக்குள்ளேயே இன்னைக்கு வந்து ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம், வாரத்துக்கு ஐம்பது மணி நேரம்ன்றது சராசரியாக இருக்கு. அது வந்து இன்னைக்கு ஞா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள கூட கூடுதலான ஏதாவது ஒரு வேலைகள் அப்படின்றது வந்து வைக்கக்கூடியதும் இருக்கு. அதுல ஒரு நாலு மணி நேரம் சனி ஞாயிறுல அவங்க செலவு பண்றதும் வந்து நடந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
இப்ப அதிகாரப்பூர்வமா இது எப்படி சனிக்கிழமை வேலையை மாற்ற முடியும் அப்படின்னு ஐடிக்குள்ள முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ இது வந்து ஐடி செக்டருக்குள்ள இருக்கிற ஒரு விஷயம். நீங்க கன்ஸ்ட்ரக்ஷனுக்குள்ள இருக்கிற எதே எல்என்டியோடைய ஒர்க் டைமிங்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாற்பத்தஞ்சாயிரம் தொழிலாளர்கள் கட்டுமானத்துக்குள்ள இருக்கிறாங்கன்னா ஒரு நாலாயிரம் தொழிலாளர்கள் இங்க வந்து சென்னையோடைய அவங்களுடைய ஹெட் ஆஃபீஸில் வந்து ஒரு வேலை செய்கிறாங்க. மீதி நாற்பதாயிரம் தொழிலாளர்கள் வந்து அவங்களுடைய பல்வேறு கட்டுமான இடங்கள் சைட்ல தான் வேலை செய்கிறாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல வேலை செய்கிறாங்க.
சைட்ல வேலை செய்யற
அவங்க காலையில எட்டு எட்டரை மணிக்குள்ள சைட்டுக்குள்ள வரணும். அவங்களுக்கு வந்து தம் இம்ப்ரெஷன் மிஷின் இருக்கு. அவங்க வரலன்னா அந்த சம்பளம் வந்து பிடித்தல் பண்ணப்படும் வரலன்னா.
டைமுக்கு வரலனா.
ஆனால் சாயங்காலம் அவங்களுக்கு வந்து அந்த மிஷின் இருக்காது, அது இருக்காது.
ஓ, திரும்பி போகும்போது தம்பு வைக்கிறதுக்கு ஏன்?
ஏன் இருக்காது அப்படின்னா, அவங்க சாயங்காலம் எட்டு மணிக்கு தான் போறாங்க,
ஓ, இப்போ பன்னெண்டு மணி நேரம் அவங்க வேலை செஞ்சாங்கன்னு தெரிஞ்சிடும்.
பன்னெண்டு மணி நேரம். ஆமா, அது இல்ல லீகலாவே அதுவே பிரச்சனையாயிடும், அதுவே ஒரு ப்ரூஃபா மாறிடும். இப்ப தற்காலத்துல எல்என்டிக்குள்ள இருக்கக்கூடிய நாற்பதாயிரம் தொழிலாளர்களுடைய வேலை நேரம் என்பது ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் பதினோரு மணி நேரத்துல இருந்து பன்னெண்டு மணி நேரம் சைட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க.
உடல் உழைப்பு செலுத்தக்கூடிய தொழிலாளர்கள்.
உடல் உழைப்பு என்றால் ஒரு நிர்வாக ரீதியான ஒரு சூப்பர்வைசரா இருப்பாங்க, இன்ஜினியர்ஸா இருப்பாங்க, ப்ராஜெக்ட் மேனேஜர்ஸா இருப்பாங்க கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்குள்ள. அப்ப அவங்க வந்து காலையில எட்டு எட்டரை மணில இருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் தினசரி ஆறு நாள் வேலை செய்யறாங்க. இதை தவிர ஒரு ரொட்டேஷன் பேசிஸ்ல ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்வாங்க. அப்ப இன்னைக்கு யதார்த்த நிலையிலேயே ஒரு எல்என்டியோட ஒரு ஒயிட் காலர் ஒர்க்கர்ஸ் வந்து பன்னெண்டு மணி நேரம் ஒரு நாளைக்கு எழுபது மணி நேரம் ஒரு ஒரு வாரத்துக்குன்னு வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க.
நாராயணமூர்த்தி சொன்னது நடைமுறையில் இருக்கு,
நடைமுறையில இருக்கு. அவர் வந்து எழுபது மணி நேரம்ன்றது அவருடைய துறை சார்ந்து சொல்லிட்டார். இவர் இவர் துறையோ இவரை சார்ந்த துறையை சார்ந்து சொல்றாரு. ஏற்கனவே எழுபது மணி நேரம் வேலை செய்யறாங்க. இதுதான் உண்மை. இப்ப இது வந்து சட்ட மீறல் உண்டா இல்லையா?
அப்பட்டமான விதிமீறல்.
அப்ப இதுக்கு வந்து இந்த அரசாங்கம் என்ன செய்யணும்? இதை ஒழுங்குபடுத்துவதற்கு இந்த அரசாங்கம் என்ன செய்யுதுன்றது ஒரு கேள்வி, ஒரு தொடக்க நிறைவான ஒரு கேள்வி.
அதுக்கு முன்னாடி இவங்களை பார்த்து தான் எழுபது மணி நேரம் ஏற்கனவே வேலை செய்வவங்களை பார்த்து தான் வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு, நீங்க தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி.
ஆமா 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 அதுதான் கொடுமை. ஏற்கனவே அவர்கள்லாம் வந்து இப்ப கன்ஸ்ட்ரக்ஷன்னா நீங்க என்னன்னா எந்த மாநிலங்கள்ல வேணா உங்களுக்கு ப்ராஜெக்ட் கிடைக்கலாம், அந்த மாநிலத்துக்கு நீங்க போக வேண்டியிருக்கும். அதுக்கான இடம் கொடுப்பாங்க, போக்குவரத்து எல்லாமே கொடுப்பாங்க, அதெல்லாம் வேற. ஆனா நீங்க எப்படி இருந்தாலும் குடும்பத்தை பிரிந்து இருக்க வேண்டிய, இல்ல குடும்பத்தை இடம்பெயர்ந்து நீங்க அங்க வந்து ஒரு நீண்ட கால ப்ராஜெக்ட்னா நீங்க அங்க கொண்டு போகணும். ஏற்கனவே குடும்பத்தை பிரிந்து தான் இருக்கிறார்கள். ஏற்கனவே குடும்பத்தோட அவங்க செலவழிக்கிற நேரம்ன்றது ரொம்ப மிக குறைச்சல். உதாரணத்துக்காக டெல்லியிலயோ பெங்களூர்லயோ இல்ல பாம்பேலயோ நீங்க பயண நேரம் என்ன? ஒரு சைட்டுக்கு போகணும், கன்ஸ்ட்ரக்ஷன் ஆபீஸ்க்கு நம்ம இது சைட்டுக்கு போகணும். அவங்களுக்கு போகிறதுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரமும் வருவதற்கு ஒரு வீட்டுக்கு வருவதற்கு ஒரு ஒன்றரை மணி நேரமும் ஆகுது. கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல ஒரு பன்னெண்டு மணி நேரம் இருக்கிறாங்க. அப்ப என்ன கணக்காச்சு? ஒரு நாளைக்கு பதினைந்து மணி நேரம் அவர்கள் அவங்களோட வேலைக்காக செலவழிக்கிறாங்க, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். அதுக்கு பிறகு அந்த நாளே முடிஞ்சிருச்சு. அதுக்கு பிறகு அவங்க ஓய்வு எடுக்கணும்.
மீதி இருக்கிறது ஒன்பது மணி நேரமும் பத்து மணி நேரமும் அதுக்குள்ள அவங்க ஓய்வு, அவங்களுடைய குடும்பத்தோட நேரம் செலவிடுவது, இவ்வளவுதான்.
ரெக்ரியேஷன்.
அது ஒரு மிஷின் வாழ்க்கை தான். ஏற்கனவே இருக்கிறதே வந்து ஒரு மிஷின் வாழ்க்கை தான் இருக்கு. ஒரு இயந்திரகதமான ஒரு வாழ்க்கையை தான் வந்து இருக்கு.
அரசை பொறுத்த வரைக்கும் கண்காணிக்க வேண்டிய அமைப்பு. அதற்கு சில கட்டமைப்புகள்லாம் இருக்கு. இப்படிப்பட்ட சைட்ல வேலை செய்யறவங்களை வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து செக் பண்ணணும், அவங்களுடைய அட்டண்டன்ஸை பார்க்கணும், நீங்க சொல்ற அந்த ரீடர்லாம் பார்க்கணும், தம் ரீடரு அதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் நடக்குதா?
வந்து நாடு முழுக்கவே எங்கேயுமே நடக்கிறது கிடையாது. தமிழ்நாடு உட்பட த நாடு முழுக்க எங்கேயுமே வந்து லேபர் இன்ஸ்பெக்டர்ஸ் என்ஃபோர்ஸ்மெண்ட்னு இருக்கிறாங்க. ஒரு பிரிவு இருக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட், லேபர் என்ஃபோர்ஸ்மெண்ட், அதாவது அமலாக்குவது, சட்டங்களை இருக்கக்கூடிய சட்டங்களை அமலாக்குவது. அந்த சட்டங்களை நாடு முழுக்க வந்து அப்படி அமலாக்குவது கிடையாது. அப்படி வந்து கண்காணிப்பதும் கிடையாது. அப்படி வந்து அமல்படுத்துவதற்கான ஒரு அழுத்தங்களும் கொடுக்கறது கிடையாது. அதுக்கான காரணம் ஒரு அரசியல் காரணம் இருக்கு. காரணம் ஒரு அரசியல் காரணம் தொழிலாளர் மத்தியான ஒரு ஒரு பார்வையும் அவர்களுடைய நலன் மீதான ஒரு அக்கறை இன்மை தான் இங்க இருக்கக்கூடிய நாடு முழுக்க கூடிய அரசியலாக இருக்கு. இந்த விஷயங்களை இப்ப நீங்க முதல் கேள்வி கேட்டீங்க, இதுக்குடைய அரசியல் பின்புலம் என்ன அப்படின்னா, நீங்க வந்து கொரோனா காலத்துல விவசாய சட்டங்களை திருத்தி ஒரு கார்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக, அதானி அம்பானிகளுக்கு ஆதரவாக எப்படி சட்டத்தை திருத்தினார்களோ அதே போல நூத்துக்கு மேற்பட்ட தொழிலாளர் சட்டங்களை அனைத்தையுமே நான்கு தொகு தொகுப்புகளாக மாற்றி ஒரு சட்டம் ஏற்றிட்டாங்க. கொரோனா காலத்திலேயே Modi அரசு வந்து ஏற்றிடுச்சு. அதனால என்ன ஒண்ணுன்னா, தொழிலாளர்ன்ற ஒரு பெரிய விஷயம் வந்து ஒரு பொதுப்பட்டியல், மாநில அரசும் அதுல தலையிடும், மத்திய அரசும் அதுல தலையிடும். அதனால இப்ப மாநில அரசு அந்த அந்த சட்டங்களை அதுக்கான விதிகளை அமலாக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறாங்க. இப்ப ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே மத்திய அரசு என்ன பண்ணிட்டாங்கன்னா இதுக்கான விதிகளை வந்து வெளியிட்டுட்டாங்க. இந்த விதிகள்ல நாம கவனிக்க வேண்டிய ரொம்ப கவனிக்கணும் ரெண்டு முக்கியமான விஷயம். ஒண்ணு, இந்த எட்டு மணி நேர வேலைங்கிறதை காலி பண்ணி பன்னெண்டு மணி நேரம்ன்றதை அந்த விதிக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க.
ஆல்ரெடி வந்துருச்சு.
Modi அரசு ஏற்கனவே வந்து அந்த விதிக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. அது வரைவு விதியா இருக்கு, இன்னும் அது நேரடியா இன்னும் அமலுக்கு வரல.
தமிழ்நாடு அரசும் கூட அப்படி ஒரு முயற்சியை எடுத்தாங்க.
ஆமா, அந்த பின்புலத்துலதான் தமிழக அரசும் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து ஒரு முயற்சி எடுத்தாங்க. ஆஹ் கர்நாடகாவுடைய காங்கிரஸ் அரசு பதினாலு மணி நேரத்துக்கு முயற்சி பண்ணது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முயற்சி பண்ணாங்க.
பதினாலு மணி
இப்ப என்ன இதோடைய இது மாநில அளவுல என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு போட்டி வருது. நாங்க வந்து நாங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நாங்க யாரு எடுக்கிறோம், நாங்க அந்நிய முதலீடுகளை நாங்க கொண்டு வரோம் அப்படின்றதுல ஒரு போட்டி இருக்கு. அதுல வந்து முதலாளிகளுக்கு இவர்கள் அந்த தாரை வாக்குறாங்க. அதாவது தொழிலாளிகளுடைய நலன்களை தாரை வார்த்து தான் இவங்க வந்து ஒரு முதலாளியை அந்நிய முதலீடை கொண்டு வராங்க.
நாராயணமூர்த்தியும் எஸ் என் எஸும் கேட்கிற விஷயத்த இவங்க சட்டப்பூர்வமாக்கி கையில கொடுக்குறாங்க.
கண்டிப்பா அதை தான் வந்து Modi தொடங்கி வச்சுட்டார். Modi வந்து மூன்றாண்டுகளுக்கு முன்னாடியே தொடங்கி வைத்து அந்த விதிகள், வரைவு விதிகள் அம்மா வெளியிடப்பட்டது. ரெண்டு பிரதான பிரச்சனைகள். ஒன்று, எட்டு மணி நேர வேலையை காலி பண்ணி பன்னெண்டு மணி நேர வேலைன்னு கொண்டு வர்றது. ரெண்டாவது, இந்த ஒப்பந்த முறை, அதாவது ஃபிக்ஸ்டு டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட், ஒப்பந்த முறைக்கு இன்னொரு ஒரு பேரை கொடுத்து ஒரு ஃபிக்ஸ்டு டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட்னு சொல்லி நீங்க யாரையுமே ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டம் என்ன சொல்லுது, ஒரு நூத்தி எண்பது நாள் ஒரு ஒரு நபர் ஒரு குறிப்பிட்ட வேலையை தொடர்ந்து செய்கிறார் என்றால் அவரை அதுக்கு மேல நீங்க ஒப்பந்த முறையில வச்சிருக்க முடியாது, நீங்க அவரை நிரந்தரப்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயம். பெரிலியல் நேச்சர் ஆஃப் ஒர்க், எந்த வேலையை வந்து தொடர்ந்து செய்ய வேண்டிய ஒரு வேலையோ அதை நீங்க வந்து தனியாருக்கோ இல்லை அதை நீங்க வந்து ஒப்பந்த முறையில பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி, அப்ப அதை காலி பண்றக்கூடிய ஒரு ஃபிக்ஸ்டு டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட். ஒரு முதலாளி யாரை வேண்டுமானால் ஒரு நபரோடு நேரடியாக ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கொண்டு ஒரு ஆண்டுக்கோ ரெண்டு ஆண்டுக்கோ தான் உங்களுக்கான வேலை அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்த முறையில வந்து வேலைக்கு எடுத்துக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கான வேலை தொடருதா இல்லையான்ற ஒரு அச்சம் எப்பவுமே தொழிலாளி மனசுல இருக்கும். பணி பாதுகாப்பு என்ன அப்படின்ற ஒரு பணி பாதுகாப்புன்னு ஒன்று இல்லாத பண்றது தான் இந்த சட்ட திருத்தத்துடைய முக்கியமான ஒரு அம்சம், விதிகளோட முக்கியமான அம்சம். அந்த விதிகள் அந்த என்ன சொல்லப்பட்டதோ அதை தான் நாராயணமூர்த்தியும் இன்றைக்கு வந்து சுப்பிரமணியம் அவர்களும் எல்லாருமே அதை தான் பேசிட்டு வராங்க. அதை அமலாக்குவதற்கான ஒரு கருத்தை, ஒரு சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறாங்க,
இது ஒரு பேசு பொருளா மாறணும்னு விரும்புறாங்க.
விரும்புறாங்க.
ஒரு கட்டத்துல இது நடைமுறைக்கு வரும்னு அவங்க நம்புறாங்க.
இல்ல அது உடனே வந்திருக்கணும், இதுவே வந்து தாமதம்னு கருதுறாங்க அவங்க. அதுதான் நாராயணமூர்த்தி கிட்ட வந்து ஒரு ஆண்டுக்கு முன்னாடி தொடங்கி வச்சார். இப்ப சமீபத்துல ரெண்டு ஆண்டுக்கு ரெண்டு மாசம் முன்னாடி அவர்கிட்ட கேட்கறாங்க, நிறைய பேர் உங்க கருத்தை விமர்சிச்சிருக்கிறாங்க, எழுபது மணி நேரம் வேலைன்றத நீங்க அந்த கருத்தை மாத்திக்கிறீங்களா அப்படின்னு சொன்னாரு. கேட்கறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, இல்ல நான் இந்த வந்து ஒர்க் லைஃப் பேலன்ஸ், வேலை வாழ்க்கை இந்த இதற்கான ஒரு சமநிலைன்ற ஒரு விஷயத்தையே நான் ஏத்துக்கல, நான் வந்து என் கருத்தை வந்து நான் சாகிற வரைக்கும் என் கல்லறைக்கு கொண்டு போவேன் அப்படின்னு நாராயணமூர்த்தி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு ரெண்டு மாசம் முன்னாடி. என் கல்லறைக்கு போற வரைக்கும் நான் இந்த கருத்தை மாத்துக்க மாட்டேன் அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அப்ப அவர்கள் என்ன கருதுறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த நாட்டுடைய கொள்கைகளை இவர்கள் நேரடியாக இன்னைக்கு மக்கள் மத்தியில கொண்டு போகக்கூடிய ஒரு பரப்புரையாளர்களாக, ஒரு ஆட்சி, ஒரு Modi யோடைய ஒரு பாசிச ஆட்சிக்கான ஒரு பரப்புரையாளர்களாகவே இவர்கள் இருக்கிறாங்க. ஏன்னா நலன் இவர்களுடைய நலன் தான், இவர்கள் தான் இதுல இருந்து பயன்பெற போ பயன்பெற போறாங்க. அதுதான் இதனுடைய பின்புலமா இருக்கு.
இந்த இரண்டு பேரும் சொல்லியிருக்காங்க. சர்வதேச அளவுல இப்படிப்பட்ட நபர்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்து எப்படி அவங்க ரிசீவ் பண்றாங்க, அதை எப்படி பாக்குறாங்க, இல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற முதலாளிகள் இதை எப்படி பார்த்திருக்காங்க?
இதுல வந்து என்னன்னா ரெண்டு விதமான ஒரு பார்வை இருக்கு. பொதுவா ரெண்டு என்ன அம்சத்துலயும் இதை பேசுறாங்க முதலாளிகள் எப்படி பேசுறாங்கன்னா, இந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ், வேலை வாழ்க்கை இதற்கான ஒரு சமநிலை அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து எப்படி பார்க்கறது அப்படின்னு சொல்லி தான் வந்து பிரதானமாக பேசுறாங்க. இதுல வந்து ஒரு ஒரு சிறுபான்மை முதலாளிகள் வந்து இதை வந்து இன்னும் சொல்ல போனா கௌதம் அதானி இதை பத்தி வந்து என்ன சொல்லியிருக்காரு, உங்க மனைவி உங்களை விட்டு போயிடுவாங்க இப்படியெல்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு கடந்த பத்து நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. அவர் எழுபது மணி நேரத்துக்கு சொல்லியிருக்காரு, தொண்ணூறு மணி நேரத்துக்கு இல்ல சொல்லல. ஆனா அவர் சொல்லியிருக்கிறது இந்த மாதிரி சொல்லியிருக்காரு,
எழுபது மணி நேரம் நீங்க வேலை செஞ்சீங்கன்னா உங்க மனைவி உங்களோட இருக்க மாட்டாங்க.
உங்களோட இருக்க மாட்டாங்க, உங்க குடும்பம் இருக்காது அப்படின்ற வரைக்கும் சொல்லியிருக்காங்க.
ஆஹ் அதானியே சொல்லிட்டாரு.
இன்னும் சில முதலாளிகள் வந்து இது வந்து ஆப்ஷன் கிடையாது, உங்களுக்கு வந்து ஒர்க் லைஃப் பேலன்ஸுங்கிறது ஆப்ஷன் கிடையாது, ஒரு அடிப்படை தேவைன்னு சில பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதுல எலான் மாஸ்க் போன்ற நபர்கள், குறிப்பா அமெரிக்காவை சேர்ந்த பெரும் முதலாளிகள், அதுலதான் இப்ப எலான் மாஸ்க் எப்படி தன்னை கருதுறாருன்னா, அவர் தான் தன்னை காட்ஃபாதராக கருதுறார். உலக அளவிலேயே அரசியலுக்கும் பொருளாதாரத்துக்கும் அனைத்துக்குமான காட்ஃபாதராக வந்து தன்னை அவரே தன்னைத்தானே கருந்த கருதி கொள்கிறார். இப்ப அவர் வந்து பேசுற விஷயங்கள் எல்லாமே அப்படின்னு பாத்தீங்கன்னா இது போலதான். அவரெல்லாம் வந்து நாராயணமூர்த்தி கருத்துக்களை ஆதரிக்கக்கூடியவர் தான். அது தான் வந்து அலுவலகத்தில் படுத்து எழுந்து நான் எவ்வளவு வேலை செய்கிறேன், அப்படி இருபத்தி நாலு மணி நேரம் நான் வேலை செய்யறேன் அப்படின்றதெல்லாம் வந்து அவரே தற்புகழ்ச்சியாக,
அவங்களையும் ஒரு சாதாரண தொழிலாளியும் ஒப்பிட முடியுமா முதல்ல?
அதுதான் அதுதான் பிரச்சனை அதுதான் பிரச்சனை.
அவங்க அவங்களோட வேலையை பார்க்கறதுக்கு ஆயிரம் பேரை வச்சிருப்பாங்க.
ஆமா, இதுலதான் இப்ப டைம்ஸ் ஆஃப் இந்தியால கூட ஒரு இதை கருத்து வெளியிட்டு இருந்தாங்க.
தொழிலாளிக்கு அப்படி இருக்கா?
என்னன்னா, நீங்க வந்து இங்க இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வு என்ன இருக்கு ஒரே நிறுவனத்துக்குள்ள. இப்ப எஸ் என் சுப்பிரமணியம் இருக்கிறாரு, அவருடைய வருமானம் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு ஐம்பத்தி நாலு கோடி என்னமோ அவருக்கு வருமானம், ஆண்டு வருமானம் வந்து ஒரு ஐம்பத்தி நாலு கோடின்னு சராசரியா சொல்றாங்க.
ஆண்டு வருமானம்.
ஆனால் அவருடைய ச அந்த நிறுவனத்துல வேலை செய்யக்கூடிய பிற தொழிலாளியோட சராசரி சம்பளத்துல இருந்து ஒரு ஐநூறு மடங்கு அதிகம் அவருக்கு.
பா
இப்ப இதை வந்து இன்ஃபோசிஸ்ல வேலை செய்யக்கூடிய சிஇஓ உடைய சம்பளம் வந்து அறுபத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழு சதவீதம் அதிகம்.
ஓப்பா.
Six hundred seventy seven times salary of average Infosys employee. விப்ரோவுடைய C E O வந்து ஆயிரம் மடங்கு அதிகம். இப்ப இந்த இதுதான் ஒரு நிறுவனத்துக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வு. இப்ப இந்த ஏற்றத்தாழ்வு வந்து கொரோனாவுக்கு முன்னாடி இருந்த காலத்துக்கும் இப்பவும் பாத்தீங்கன்னா இந்த ஏற்றத்தாழ்வு அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இப்ப நான் சொல்ற இந்த ஐநூறு மடங்கு அப்படின்றது வந்து கொரோனா காலத்துக்கு முன்னாடி நானூறாக இருந்திருக்கும். இன்ஃபோசிஸ்குள்ள அறுநூத்தி எழுபத்தி ஏழுன்னு சொல்றது வந்து கொரோனா காலத்துக்கு முன்னாடி ஐநூறாவோ நானூறாவோ இருந்தது. இது வந்து ஒரு விரிவான ஒரு டேட்டா டைம்ஸ் ஆஃப் இந்தியால கூட வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. அப்படி இந்த ஒரு ஒரு நிறுவனத்துக்குள்ளேயே இந்த ஏற்றத்தாழ்வுகள் வந்து அதிகரிச்சு அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு,
அதாவது முதலாளியினுடைய சம்பளம் உயர்ந்துகிட்டே இருக்கு, தொழிலாளியினுடைய சம்பளம் குறைஞ்சுக்கிட்டே இருக்கு.
குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அதை வந்து இது வந்து இன்னும் ஒயிட் காலர் ஒர்க்கர்ஸாவே நம்ம ஒப்பிட்டு பேசுறோம். அதுலயே இந்த நிலைமை தான். நீங்க வந்து இன்ஃபோசிஸ் வந்து ரெண்டாயிரத்தி நாலுல நாங்க இன்ஜினியரிங் முடிக்கும் போது கேம்பஸ் இன்டர்வியூக்கு வரும்போது சம்பளம் இருபத்தி நாலாயிரம் ரூபாய் தொடக்க நிலை சம்பளம் கொடுத்தாங்க. இன்னைக்கும் அதே இருபத்தி நாலாயிரம் தான் இன்ஃபோசிஸ்ல இருபது ஆண்டுகள் கழித்து ஏற்றவே இல்லை.
அதை ஏற்றவே இல்லை.
அப்ப இருபது ஆண்டுகள்ல நடந்தவங்களுக்கு வந்து விலைவாசி உயர்வு எவ்வளோ? அப்ப உண்மையிலேயே வந்து இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வேலைக்கு சேர்ந்தப்ப கிடைத்த சம்பளத்தை விட இன்று இருபது சதவீதம் கம்மியாக கிடைக்குது.
உண்மையில் பார்க்க போனா அது குறைவான சம்பளம் ஆஹ் பணவீக்கத்தோட ஒப்பிடும் பொழுது.
உண்மையிலேயே போனா குறைவான சம்பளம் தான். சம்பளம் குறைஞ்சிருக்கு பணவீக்கத்தோடையும் விலைவாசியோடையும் நீங்க பண்ண
நாராயணமூர்த்தி இந்த சம்பளத்தை உயர்த்திட்டு இல்ல எழுபது மணி நேரத்தை பத்தி பேசியிருக்கணும் அவரு.
அதுதான் அந்த தொழிலாளிகளுக்கு ஏன் ஒரு கொந்தளிப்பு இன்னும் அதிகமா வருது அப்படின்னு சொன்னா, அப்படி ஒரு தொழிலாளியோட நலனை எந்த விதத்திலையும் வந்து பேணுறதுக்கான ஒரு முயற்சிகள் அவர்கள்ட்ட கிடையாது. இப்ப இந்த ஏற்றத்தாழ்வு இந்த நிறுவனத்துக்குள்ளேயே இருக்கு, சரிங்களா?
ம்
அப்ப நீங்க ஆனா அதே நீங்க பிற தொழிலாளிகளை பாத்தீங்கன்னா, இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தினசரி கூலி தொழிலாளியோட நிலைமை பாத்தீங்கன்னா கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்னாடியை விட இப்ப பதினஞ்சு சதவீதம் கம்மியா கூலி கம்மியா இருக்குன்னு சொல்றாங்க. பத்தாண்டுகளுக்கு முன்னாடி என்ன கூலி வாங்கினாங்களோ தினக்கூலி, ஆமா ஆமா மதிப்பின் அடிப்படையில அது வந்து இன்னைக்கு நீங்க விலைவாசியை நீங்க வந்து கருத்தில் கொண்டு நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, குறிப்பா ஜிஎஸ்டி நீங்க வந்து அமலாக்கத்துக்கு பிறகு விலைவாசி ஏற்றம் வந்து நீங்க கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலைமையில இருக்கு.
எண்ணிக்கையின் அடிப்படையில ஒருவேளை அவங்க அதிகமா கூட வாங்கியிருப்பாங்க, மதிப்பின் அடிப்படையில அது குறைஞ்சிருக்கும்,
இன்னைக்கு வந்து எந்த அளவுல சொல்றாங்க அப்படின்னா, டாக்ஸ் டெரரிசம்ன்ற வரைக்கும் ஒரு வார்த்தைகள் வந்து பயன்படுத்தப்படுது. ஆனா Modi யோ அமித்ஷாவோ நிர்மலா சீதாராமனோ அதற்கு ஒரு பதில் கூட சொல்றதுக்கான நியாயப்படுத்துவதற்கான ஒரு விஷயமே இல்லை. காங்கிரஸோடைய தலைவர் கூட இப்ப மல்லிகார்ஜுன கார்கே ரெண்டு நாளைக்கு முன்னாடி கேட்டிருக்காரு, உங்களுக்கு என்ன பெருமை இருக்கிறது, ஜிஎஸ்டி வருவாய் வந்து லட்சம் லட்சமாக ஒவ்வொரு மாதமும் அதிகரிச்சுட்டு இருக்குன்னு சொல்ல உங்களுக்கு என்ன பெருமை இருக்கு, அதுக்கு நீங்க வெக்கப்பட வேணாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏன்னா அதுல வந்து ஒரு ஆழமான ஒரு ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா நீங்க வந்து இந்த வருவாய் எங்க இருந்து வருது?
மக்கள்கிட்ட இருந்து வருது.
மக்கள்கிட்ட இருந்து, உழைக்கிற மக்கள் கிட்ட இருந்து வருது. நீங்க வந்து இன்னைக்கு ஏற்றத்தாழ்வுகள் என்ன சொல்றாங்க, இந்தியாவுடைய பாப்புலேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு சதவீத பிரிவினர், ஒரு சதவீத நபர்கள் வந்து நாட்டுடைய ஒட்டுமொத்த வருமானத்துல அந்த ஆண்டுக்கான வருமானத்துல இருபத்தி நாலு சதவீதத்தை அவர்கள் எடுத்துக்கிறாங்க. அந்த ஒரு சதவீதம் வந்து இருபத்தி நாலு சதவீதம் எடுத்துக்கிறாங்க. சொத்துகள் அந்த அந்த ஆண்டுல உருவான சொத்துக்கள்ல நாற்பது சதவீதம் அவங்க எடுத்துக்கிறாங்க. அப்ப பாட்டம் பிப்டி பர்சன்ட், அதாவது அடித்தட்டுல இருக்கக்கூடிய ஐம்பது சதவீதம் மக்களுடைய வருமானம் வந்து பதிமூணு சதவீதம் தான். அதாவது அந்த நாட்டுடைய வருமானத்துல பதிமூணு சதவீதத்தை தான் ஐம்பது சதவீதம் மக்கள் உழைக்கிற மக்கள் எடுத்துக்கிறாங்க.
ஒரு சதவீதம் இருபத்தி நாலு சதவீதம்
இருபத்தி நாலு சதவீதம் எடுத்துக்கிறாங்க.
இதை வந்து இப்போ வேலை செய்யக்கூடிய நபர்கள், தொழிலாளர்கள் உணர்ந்திருக்கிறார்களா? தமக்கு இப்படிப்பட்ட ஒரு உரிமை இருக்கு அப்படின்றத அறிந்திருக்கிறார்களா? அந்த உரிமையை மறுக்கப்படுது அப்படின்றத புரிஞ்சிருக்கிறாங்களா? அதை புரிஞ்சுக்கிட்டு இதை எதிர்க்க எங்களால முடியல, வழி இல்லாம அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா? என்ன நடக்குது தொழிலாளர்கள் மத்தியில்?
தொழிலாளர்கள் மத்தியில் என்னன்னா, ஒண்ணு வந்து இந்த ஒப்பந்த முறைகள்ன்றத வந்து ரொம்ப ஒரு வழக்கமான ஒரு விஷயமா மாறின பிறகு ஒப்பந்த முறை அப்படின்றது வந்து கடந்த முப்பது நாற்பது ஆண்டுகளாகவே வந்து இந்தியா முழுக்கவே வந்து ஒரு இதுவாக மாறி மாறி வருது. ரெண்டாவது, இன்னைக்கு வந்து அடித்தட்டு தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் புலம்பெயர் தொழிலாளர்களை சார்ந்துதான் எல்லாமே இருக்கு. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டாலும் கட்டுமானங்கள்ல கூட வந்து இன்னைக்கு பெரும்பான்மையா புலம்பெயர் தொழிலாளர்கள் தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு பெட்ரோல் பங்க்லேருந்து உணவு கடைகள் வரைக்கும், ஏன் விவசாயம் வரைக்கும் புலம்பெயர் தொழிலாளர்கள் வந்துட்டாங்க. அப்ப இந்த புலம்பெயர் தொழிலாளருடைய அவர்களுடைய சொந்த பீகார்லயோ பெங்கால்லையோ அவ யூபிலேயோ அவர்களுடைய வாழ்க்கை நிலைமைன்றது இன்னும் மோசமானது. அப்ப இன்னைக்கு என்ன ஒரு இடத்துக்கு வந்தோம்னா எப்படியாவது வந்து ஒரு நகரத்துக்கு வந்து பிழைத்துக் கொள்ள மாட்டோமா அப்படின்ற ஒரு நிலைமையில தான் ஒரு அடித்தட்டு தொழிலாளர் வர்க்கம் இருக்கிறாங்க. இதை வந்து இந்த நிலைமையை வந்து அவர்கள் பேச முடியாத ஒரு இடத்துல இருக்கிறாங்க. ஏன்னா அந்த சட்ட ரீதியா எந்த பாதுகாப்பும் கிடையாது. முன்னாடி இருந்த பாதுகாப்புகள் எதுவுமே இன்னைக்கு வந்து சட்ட ரீதியா கிடையாது.
சார், அவர்களுடைய நிலைமையை எளிதாக புரியக்கூடிய ஒரு விஷயம். நான் சொல்றது இந்த ஒயிட் காலர் ஜாப் பண்றவங்கள அவங்களுடைய நிலைமை,
அவர்களுடைய நிலைமை என்பது நீங்க வந்து அவர்கள் வே இன்னைக்கு வந்து தங்களுக்குள் புலம்பிக் கொள்ளக்கூடிய இடத்துல தான் இருக்கிறாங்க. அவங்க தங்களை வந்து ஒரு முதல்ல தொழிலாளியாகவே உணர கிடையாது. தொழிலாளி வர்க்கத்தில் பல பல பிரிவு இருக்கு. அப்புறம் தாங்கள் வந்து ஒரு உடல் உழைப்பு செலுத்தக்கூடிய தங்கள் உழைப்பை மட்டுமே நம்பக்கூடியவர்கள் எல்லாத்தையுமே தொழிலாளி அப்படின்ற பார்க்குற ஒரு பார்வை அவர்கள்ட்ட கிடையாது. ரெண்டாவது, சங்கம் உள்ள சங்கம் அமைக்கிற ஒரு பாரம்பரியமும் இந்த தனியார் நிறுவனங்கள்ல அப்படி ஒரு விஷயமே இல்லை அப்படின்ற அதுக்கான வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி ஆக்கிட்டாங்க. அப்ப இவர்கள் மத்தியிலான ஒரு விழிப்புணர்வு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இப்ப இருக்கு. இது வந்து ஒரு விழிப்புணர்வு வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், ரெண்டாவது இது வெறும் ஒரு தொழிலாளருடைய பிரச்சனையாக மட்டுமே இல்லாம ஒரு நாட்டுடைய வளர்ச்சி, நாட்டுடைய பொருளாதாரம் அதில் வந்து எப்படி சுரண்டப்படுறாங்க அப்படின்றத ஒரு நடுத்தர வர்க்கம், குறிப்பாக இப்போ ஒயிட் காலர் ஒர்க்கர்ஸ் வந்து அதை உணர்றாங்க. இப்ப நீங்க வந்து எந்த அளவிலான ஒரு லட்ச ரூபாய் ஒரு மாசத்துக்கு சம்பாத்தியம் இருந்தாலும் நீ நகரத்துல அவரால் வந்து ஒரு வீடு வாங்கி ஒரு கார் வாங்கி சொந்தமா ஆக்கிக்க முடியுமா அப்படின்னு சொன்னா பண்ண முடியாது. அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு நீங்க வந்து பேங்குக்கான இஎம்ஐ கட்டணும். அப்ப ரெண்டாவது வரி கட்டணும். இப்ப ஐடியில இருக்கக்கூடியவங்களோ இது மாதிரி கார்பரேட் நிறுவனத்துல வேலை செய்யக்கூடிய ஒயிட் காலர் தொழிலாளர்கள் முப்பது சதவீதம் நேரடியா வரி வரியை எடுத்துக்கிட்டு தான், வருமான வரியை எடுத்துக்கிட்டு தான் அவங்களுக்கு வந்து சம்பளமே கிடைக்குது. அப்ப இந்த தாங்கள் வந்து ஒரு விதத்துல வந்து சுரண்டப்படுறோம் அப்படின்றத இந்த தொழிலாளர் வர்க்கம் வந்து உணர ஆரம்பிக்குது. இது போக போக தான் இருக்கு.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.